அஞ்சலி கோயில்ல சாமி சொன்னதை கேட்டுட்டு என்னோட பூமி எனக்கு மட்டும்தான், பூமி என் கூட மட்டும்தான் வாழ போறான் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த பூமி செம கடுப்பாயிட்டு அஞ்சலியை வெறுப்பேத்துறதுக்காக முத்தழகு கிட்ட ரொம்ப பாசமா பேசி உங்களுக்கு கால் வலிக்குதுன்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு முத்தழக ரூம்குள்ள கூப்பிட்டு போய் கால் அமுக்கி விடுறாரு. இப்படி பூமி ரொம்ப பாசமா முத்தழகோட கையை பிடிச்சி ரூம்க்கு கூட்டிட்டு போறதை பார்த்த அஞ்சலி செம கடுப்பாயிட்டு முத்தழகு மேல கரண்டி பிளேட்டுன்னு எல்லாத்தையும் தூக்கி வீசுறாங்க. ஆனா பூமி அதை கரெக்டா கேட்ச் பண்ணிடுறாரு. இப்படி அஞ்சலி செஞ்சதுனால செம கோவப்பட்ட பூமி, என்ன அஞ்சலி பண்ணிட்டு இருக்க, என்னோட மனைவி முத்தழகு மேல உன்னால ஒரு துரும்பு பட்டா கூட உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிருவேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமா கத்துறாரு. உடனே அஞ்சலி, என்னது அந்த முத்தழகு உன்னோட மனைவியா? உன்னோட மனைவினா அது நான் மட்டும்தான் பூமி அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இங்க வீட்டுக்கு வந்த போலீஸ் ஸ்வேதாவை அரெஸ்ட் பண்ணணும்னு ரொம்பவே கட்டாயப்படுத்தி கூப்பிடும் போது அமுதன் ஸ்வேதாக்காக பறிஞ்சு பேசி அவ மாசமா இருக்கா, அவளால அங்க வர முடியாது சார், தயவு செஞ்சு அவளுக்காக எந்த தண்டனையானாலும் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸ்வேதா பண்ணின தப்புக்காக ஜெயில் தண்டனையை கூட அமுதன் ஏத்துக்க தயாரானதை பார்த்த ஸ்வேதா ரொம்பவே கண் கலங்கி போய் நிக்கிறாங்க. அப்புறம் அமுதன் ஸ்வேதாவால அடிபட்ட பையனுக்கு பண உதவி எல்லாத்தையுமே செஞ்சு ஹாஸ்பிட்டல்ல சரியான ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையுமே கொடுக்க வைக்கிறாரு. அதனால அந்த சின்ன பையன் எந்த ஒரு பாதிப்புமே இல்லாம உயிர் தப்பிச்சிடுறான். இங்க பேச்சு வீட்டுல உள்ள எல்லாரும் ஸ்வேதா பண்ண காரியத்தால ரொம்பவே பதறி போய் இருக்காங்க. அந்த சமயம் அமுதன் வீட்டுக்கு வராரு. இங்க வீட்டுக்கு வந்த அமுதன் அந்த சின்ன பையனுக்கு எந்த காயமும் இல்ல, எந்த ஒரு பாதிப்பும் இல்ல, அவன் நல்லாவே இருக்கான்னு சொல்றாரு. அமுதன் சொன்னதை கேட்டு வீட்டுல உள்ள எல்லாருமே நிம்மதி அடைகிறாங்க. உடனே ஸ்வேதா அழுதுகிட்டே அமுதனை கட்டி பிடிச்சிட்டு நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க, இனி உங்க பேச்சு தான் நான் கேட்டு நடப்பேன்னு சொல்லி ரொம்ப கதறி அழுகுறாங்க. இங்க அஞ்சலி இந்த முத்தழகும் பூமியும் ஒன்னா இருக்கிறத பார்க்கவே முடியல, எப்படியாவது இவங்க ரெண்டு பேத்தையும் பிரிச்சே ஆகணும், அதை நம்ம ஸ்வேதா நினைச்சா மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டிவோர்ஸ் நோட்டீஸ் எடுத்துட்டு போய் ஸ்வேதா கிட்ட நீட்டுறாங்க. இதை பார்த்த ஸ்வேதா, என்னது இது, எதுக்காக இதை என்கிட்ட கொடுக்குறீங்க அஞ்சலி அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அஞ்சலி, அது ஒண்ணு இல்ல ஸ்வேதா, நீ அமுதனை டிவோர்ஸ் பண்றதுக்கு உண்டான எல்லா டாக்குமெண்ட்ஸும் இதுல இருக்கு, நீ டிவோர்ஸ் பண்ணிருவேன்னு அமுதனை மிரட்டினா கண்டிப்பா பூமி என் கூட ஒண்ணு சேர்ந்துருவான், இந்த உதவியை எனக்காக நீ செய்வேன்றதுக்காக தான் இந்த டாக்குமெண்ட்ஸை கொண்டு வந்தேன்னு சொல்றாங்க. உடனே ஸ்வேதா அந்த டாக்குமெண்ட்ஸை கையில வாங்கிட்டு அஞ்சலி முன்னாடி அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே கிழிச்சு போட்டுட்டு, சாரி அஞ்சலி, என்னால நீங்க சொல்ற மாதிரி செய்யவே முடியாது, உங்க வாழ்க்கைக்காக என் மேல உயிரா இருக்கிற என்னோட புருஷனை நான் ஏன் பிரியணும், உங்க பேச்சு கேட்டுட்டு தப்பே செய்யாத என் புருஷன் அமுதனுக்கு நான் மனவேதனையை கொடுத்தது எல்லாமே போதும், இனியும் அமுதனை பிரிஞ்சு என்னால வாழ முடியாது, நீங்க சொல்ற பேச்சையும் என்னால கேட்க முடியாது, இனி என் புருஷன் அமுதன் கூட தான் வாழ போறேன், அவரோட பேச்சை மட்டும் தான் நான் கேட்க போறேன், உங்களோட வாழ்க்கையை நீங்களே பாத்துக்கோங்க, என் வாழ்க்கையை சந்தோஷமா நான் அமுதன் கூட வாழ போறேன் அப்படின்னு ஸ்வேதா அஞ்சலி கிட்ட சொல்றதை கேட்ட அமுதன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஸ்வேதா சொன்னதை கேட்ட அஞ்சலி, என்ன இவ இப்படி மாறிட்டாலே, நம்மளுக்கு உதவி செய்வான்னு நினைச்சா இப்படி பேசிட்டு போறாளே அப்படின்னு நினைக்கிறாங்க. அஞ்சலி ஸ்வேதாவை பார்த்துட்டு, எனக்கே நீ உதவி செய்ய மாட்டேன்னு சொல்றல, உன்னோட வளகாப்பு எப்படி நல்லபடியா நடக்குதுன்னு நான் பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த முத்தழகு அஞ்சலி கிட்ட வந்து, நீங்க என்ன திட்டம் போட்டாலும் பலிக்காது அஞ்சல, ஸ்வேதா அமுதன் தம்பியோட நல்ல மனசை புரிஞ்சு அவளும் மாறிட்டா, ஆனா நீங்க உங்க ரெண்டு பேரும் நல்லாவே வாழக்கூடாதுன்னு நினைச்சு இவங்க ரெண்டு பேத்தையும் நீங்க பிரிக்கணும்னு ஏதாவது திட்டம் போட்டீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன், ஒழுங்கு மரியாதையா உங்க மேல இருக்க தப்ப உணர்ந்து இந்த வீட்டை விட்டே வெளியில கிளம்புற வேலையை பாருங்க அப்படின்னு பயங்கரமா எச்சரிக்கை பண்ணிட்டு போறாங்க முத்தழகு. இதோட.